நல்லா தான் விளையும். அப்போ நாட்டு மாடு வளர்த்துற அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், மண்ணுக்கு வந்துக்கிட்டு எருவு, அப்புறம் காளை வளர்த்துனீங்கன்னா தான் இந்த மாதிரி பொலிக்காளையை நீங்கள் ஒவ்வொருத்தரும் வச்சுருக்கணும். இல்லைன்னா கோயிலுக்குனாலும் ஒன்று விட்டு வளர்த்துங்க. இதுதான் என் அனுபவத்தில் நான் சொல்கிறது. மண்ணுக்கு வந்துக்கிட்டு சோறு போட்ட மாதிரி நாட்டு மாடு இருந்துச்சுன்னா. ஏன் நாட்டு மாடுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு முன்னாடி இருந்து இந்த மாடு இங்கே இருக்குது. இந்த சூழலுக்கு தக்க மாதிரி அது ஒன்றுமில்லை போய் வறட்சியான காலகட்டத்தில் சும்மா அப்படியே வரப்புள்ள மேய்ஞ்சிட்டு வந்து தண்ணி கொடுத்து பேசாமல் படுத்துக்கு. நீங்கள் இப்போ இருக்கிற இந்த ஜெர்சி பஸ்ஸுக்கு போடுற மாதிரி தீனி அப்படி போட வேண்டியதில்லை. அரை லிட்டர் பால் கறந்தாலும் போதும். புரியுதுங்களா? நாட்டு மாடு வந்துக்கிட்டு நோய் நொடி இல்லாமல் நம்ம மனுஷர் கூட இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்துட்டு இங்கே இருக்கிற வேலியில் இருக்கிறது நம்ம விளையிறது இதெல்லாம் நல்லா சாப்பிட்டு இருந்துக்கு. மழை பெய்கிற காலகட்டத்தில் நல்லா, அது மாசியில் மழை பெஞ்சால் கழுத்து காளையும் கத்தும்பாங்க. எப்படி மாசியில் மழை பெஞ்சால் கழுத்து காளை.
எழுத்துக்காலைங்க.
மாசியில் எங்கேயா மழை பெய்யுன்னா, ஆமாம், மாசி கடைசியில் சிவராத்திரி முடிஞ்சோன்னா மகன நட்சத்திரத்தில் மழை பெஞ்சுதுன்னா
கால்நடை.
ஓணம் உடக்கான துரத்தும்பாங்க. அது என்னென்னா அந்த மழைக்கு நல்லா வரும், வெயில் அடிக்க மழைக்கு நல்லா செடி கொடி எல்லாம் வருமா, போக்கெல்லாம் வருமில்ல.
ஆமாங்க.
போக்குன்னு தெரியுங்களா?
அந்த வெப்பத்தன்மையெல்லாம் தாங்கி.
இல்லை, ஒரு உழவுக்கும் இன்னொரு உழவுக்கும் நடுவில் வரக்கூடிய களைகள் தான் செடி கொடிகளை நம்ம களைன்னு சொல்லிடுறோம். அதெல்லாம் மாடு மேய்ஞ்சுதுன்னு சொல்லிச்சுன்னா நல்ல சத்து இருக்குது.
ஆமாங்க.
அப்போ நாட்டு மாடு இதையெல்லாம் நல்லா மேயும்.
சரிங்க.
ஜெர்சி அப்படியெல்லாம் மேயாது. அதுக்கு மேயும். இது மாதிரி இது வந்து ஒரு பாலக்கொடியோ அல்லது ஒரு இதையோ சாப்பிட்டு வந்து பேசாமல் கூட படுத்துக்கு தீனி இல்லைன்னா. அப்போ இந்த மாதிரி நிறைய வந்து நான் இன்னும் சொல்லலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா அந்த காங்கயம் பல்லடம் தாண்டிட்டீங்கன்னு சொன்னால் கரூர் வரைக்குமே அதில் வறண்ட காடாக இருக்குது. அங்கே இருக்கிற மாடுகளுடைய வளர்ச்சின்னு பார்க்குறீங்கல்ல, அது நான் கோயம்புத்தூரில் தொண்டாமுத்தூர்லேயே செஞ்சேன். உங்கள் ஊர் என்ன மதுக்கரைங்களா? அங்கேயுமே நீங்கள் இதெல்லாம் இது பண்ணால் நல்லா இருக்கும். ஊர் ஊருக்கு நாட்டு மாடு தான். இந்த இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இதே நிலங்களை வந்துக்கிட்டு இந்த மாடு தான் உழுதுது, டிராக்டராக வந்துச்சு.
ஆமாங்க.
அப்போ அன்னைக்கெல்லாம் பண்ணலையா? கண்ணபுரம் தேருக்கு போவாங்க, கிழக்கு இருக்கிற தஞ்சாவூர்காரர்கள்லாம் வந்து நம்மளுடைய காங்கேய காளை தான் வாங்கிட்டு போவாங்க. உழவுக்கு நல்லா இருக்கும்பாங்க, வண்டி மாட்டுக்கு நல்லா இருக்கும்பாங்க. காங்கேய காளை மட்டும் இல்லை, இது மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது நம்ம நாட்டு கிட்டத்தட்ட ஒரு 60-70 இடத்துக்கு ஏற்ற மாதிரி மைசூர் மாடு இருக்குது, ஆலம்பாடி மாடு இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நிறைய வந்து பகுதிக்கேற்ற மாதிரி நாட்டு மாடு நிறையா இருக்குது. அந்தந்த பகுதியில் அந்தந்த மாடு இருந்து இனப்பெருக்கம் செஞ்சு விவசாயத்துக்கு அடிப்படையே மாடு தான். அதனால தாங்க நம்ம கொண்டு போய் அதை வந்து நந்தின்னு வச்சுருக்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது.
சரிங்க.
ஜைனத்தில் கூட நந்தீஸ்வரர் தான் முதல் இல்லைங்களா? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாட்டுக்கு வந்து இந்த விவசாயத்துக்கு வந்து உற்ற தோழன் வந்து மாடு தான்.
விவசாயி வாங்குற விலையில நாட்டு மாடு கொடுக்கணும். அது லாபமாக பார்க்கக்கூடாது. அது வந்து இந்த முதலாளித்துவ உற்பத்தி முறையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லாபத்துக்காக உற்பத்தி பண்ணுறாங்க. நாம் இதில் லாபமெல்லாம் பார்க்க முடியாது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, இது ஒரு வாழ்க்கை முறை. அப்போ இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தோம், அதெல்லாம் இல்லை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானும் பண்ணேன். அப்போ என்ன அதில் சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊரில் ஒவ்வொரு கோயில் இருக்குது. ஆனால் ஒரு கோயிலுக்கு ஒரு காளைக்கண்ணை வாங்கி கொடுங்கப்பா. ஏதோ வந்து தோட்டங்காடு இருக்கிறவங்களாம் ஒவ்வொரு பசுமாடு வைங்க. நான் ரொம்ப எல்லாம் வைக்க சொல்ல, அதுலேருந்து எந்த வருமானத்தையும் எதிர்பார்க்காதீங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு நிறைய கொடுக்கும். காளைக்கன்று கொடுக்கும், கடையெடுப்பின் கொடுக்கும். அப்போ ஒவ்வொருத்தரும் வளர்த்துனீங்கன்னா 2 காளைக்கன்று வந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா உழவுக்கு பழக்கினீங்கன்னா மாடு ஆயிருமில்ல. ஒரு தனி மனுஷனெல்லாம் எதையுமே மாற்ற முடியாது. எனக்கு இது நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி இதை வந்து பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சி தான் நான் அதை வளர்த்தினேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணேன்.
சரிங்க.
இப்போ நிறைய பேர் எல்லாம் பண்ணுறாங்க.
சரிங்க.
சலிப்பு ஏற்பட்டுருது. என்ன சொல்கிறாங்க நம்ம மக்கள் வந்துக்கிட்டு, டிராக்டர் வந்தோடனே இந்த கர்மத்தை எடுத்து கட்டிட்டு அழுகிறீங்கிறாங்க. ஆனால் டிராக்டர் வந்துக்கிட்டு பெட்ரோல் வந்து ஆரம்பத்தில் 30 ரூபாய்க்கு ஓட்டுனாங்க ஒரு ஏக்கரா. இன்றைக்கி என்ன ஒரு ஏக்கரா ஓட்டுறதுக்கு என்ன கொடுக்குறீங்க?
ஒரு ஏக்கருக்கு ஒரு மணி நேரத்துக்கு 1500 1000 வந்துடுங்க. 500 ரூவா வரைக்கும் ஓட்டுறாங்க.
1500 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறீங்க. அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. டிராக்டர் வந்துக்கிட்டு இந்த குமரப்பான்னு ஒருத்தர் டிராக்டர் வந்தபோது டிராக்டர் சாணி ஓடுமான்னு கேட்டாங்க.
அது
புரியுதுங்களா? இது சிரிக்கிற விஷயம் இல்லைங்க. ஏன்னு சொல்லிச்சுன்னா, அட நீங்கள் நிலமெல்லாம் உங்களுக்கு என்னென்னமோ கொடுக்குது இல்லைங்களா?
6 மணி.
எல்லாம் விளைவிக்கிறீங்க.
சரி.
3 தண்ணி இருந்துச்சுன்னா விடாமல் 3 போகத்தையும் எடுக்கிறீங்க. தக்காளி போடுறீங்க, வெங்காயம் போடுறீங்க, கத்திரிக்காய் போடுறீங்கன்னு சொல்கிறீங்க. சரி, இந்த நிலம் இதெல்லாம் கொடுக்குறது, நிலத்துக்கு என்ன கொடுக்குறீங்க?
ஒன்றுமே கிடையாதுங்க.
வெறும் யூரியாவும் டிஏபியும் போட்டு தூக்கி விட்டு போட்டு இப்போ இயற்கை வேளாண்மையில் நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோங்க. ஐயோ, அந்த காலத்தில் பட்டி போட்டாங்க, ஆட்டை கொண்டது, மாட்டு சாணத்தை எடுத்து உதறினாங்க, மாட்டையே கடை போட்டாங்க. அப்போ இந்த இதிலிருந்து நான் அனுபவமாக பார்க்குறது என்னன்னு சொன்னேன்னா, நான் வெங்காயம் போட்டேன், ஏ ஃப்ரேம் மாதிரி அடித்து கொடிக்காய் போட்டேன், தக்காளி போட்டேன், கத்திரிக்காய் போட்டேன், எல்லாமே பயிர் பண்ணினேன். வெறும் எருவு தான், எதுவுமே கொடுக்கல. என்ன நான் வந்துக்கிட்டு இன்னும் இயற்கை வேளாண்மையில் நீங்கள் சொல்லக்கூடிய பஞ்சகாவியாவோ அதெல்லாம் ஒரே ஒரு கற்பூர கரைசல் மட்டும் வெங்காயத்துக்கு கொடுத்தேன்.
சரிங்க.
எல்லாமே முட்டுவெளி போக நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து இந்த நாட்டு மாடு வளர்த்துனதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா விளைஞ்சுது.
சரிங்க.
நல்லா விளைஞ்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்துக்கிட்டு உங்களுடைய ஆசைக்கு ஏற்ற மாதிரி விளைச்சல் வந்துச்சான்னு பார்க்காதீங்க. நீங்கள் போடுற எரு, உங்கள் மண் தன்மை, இதுக்கேற்ற மாதிரி விளைஞ்சுது. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து எந்த ஃபெர்டிலைசரு, யூரியா இதெல்லாம் எதுவுமே போடாமல் விளைவிச்சேன்.
சரிங்க.
அப்புறம் என்னோடய மாட்டு தீவனத்துக்கு நான் எதுவுமே போடல. இந்த எருவு மட்டும் எடுத்து எடுத்து அப்பப்போ நல்லா கொட்டி வச்சுருந்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆனதை வந்து நல்லா பொடிஞ்சு போயிடும் மண்ணாட்டை தூக்கி வீசினா நல்லா தான் விளைஞ்சிது. அப்போ நாட்டு மாடு வளர்த்துற அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா,